ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான கத்தரிக்காய் மசாலா கறி தான் செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். தேவையான எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு. நாம் கத்தரிக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கத்தரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே எண்ணெயில் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தக்காளியும் சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா பேஸ்ட் மாதிரி வர்ற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதில் மிளகாத்தூளை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். நான் லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டேன், ரொம்ப இல்லை, லைட்டாக சும்மா. கத்தரிக்காய் மசாலா கறி சூப்பராக இருக்கும். அப்படியே லைட்டாக குக் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். வெளியில் மழை பெய்யுது மக்களே, பாருங்கள் மழை பெய்யுது. கத்தரிக்காய் மசாலா கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நாம் இப்போ இறக்கி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். காரக்குழம்புக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, இறக்கி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.